எல்லாருக்கும் வணக்கம். நான் மைக்கேல். படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அடுத்தது யாராச்சும் கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லலாம். Any questions?
Sir, அடிக்கடி இளமையா மாறணும்ட்டு அந்த வேறு அந்த இதெல்லாம் பண்றீங்க, நல்லா இருந்தது.
சரிங்கண்ணா.
சும்மா அந்த அமானுஷ சக்தி தரசில அலையிறது அந்த மாதிரிலாம் காட்டாம வித்தியாசமா இருந்தது. ஆனா வந்து அடிக்கடி இளமையை வர வச்சுட்டு அந்த இளமையோட எதுவும் செய்யற மாதிரி ஒரு சீன் கூட இல்லையே, அது வருத்தமா இருக்கும்.
அண்ணா, அதுக்கு முழுக்க காரணம் வந்து டைரக்டர் தான். அவர் ஏதாவது சொல்லியிருந்தா நம்ம அதை பண்ணிருப்போம்.
அதான் இப்போ நம்ம இளமையோட இருக்கணும்னு நினைச்சோம்னா அதை வச்சுட்டு என்னென்ன பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா?
ஆமா. ம் ம்.
அந்த சீன்ஸை ஏன் காட்டல? அது இருந்தா இன்னும் படம் டெப்தா இருக்கும். இதுவே டெப்தா இருக்குது, இன்னும் டெப்தா இருக்கும்.
சரிண்ணா சரி சரிண்ணா சரிண்ணா, நாங்கள் இதை எடுத்துக்கிறோம். So director sir second part டூவில் வந்து அதை தெரிஞ்சுப்பாரு.
ஏனால ஏ ஏதாவது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போறாங்கன்ட்டு வேணாம்னு விட்டீங்களா?
ஆமா.
அதுவும் ஒரு காரணம்ண்ணா.
இல்ல,
ஆ நீங்க எப்பவுமே ஹீரோவா நடிக்கிற ஒரு கேரக்டர் திடீர்னு ஏன் இப்படி ஒரு இப்படி ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
ஆனால் இல்லை, நான் எப்பவுமே வந்து ஹீரோவை மட்டும் பண்ணுவேன் அப்படின்றது வந்து நான் என்றைக்குமே ரிஜிஸ்டர் பண்ணதில்லை. எல்லா கேரக்டர்ஸ் ஒரு பெர்ஃபார்மராக எல்லா கேரக்டரும் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. ஸோ ஒரே ஒரு கேடர் வேல்யூக்குள்ள மட்டும் சிக்கிக்க கூடாது அப்படின்றது தான். ஸோ அதனால தான் இந்த ஒரு வித்தியாசமான முயற்சியை எடுத்தேன்.
மைக்கேல் அவர்களுக்கு கதை சொல்லும் போது எப்படி இருந்தது? ஏன்னா படமா பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ கதை வந்து நீங்க நல்லா ஒரு அப்கமிங்ல வந்துட்டு இருக்கீங்க. இந்த கதையை எப்படி சூஸ் பண்ணீங்க?
ஆனால் இந்த கதை வந்து எனக்கு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் எனக்கு இவர் நரேட் பண்ணும்போது நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எனக்கு வந்து எனக்கு இன்னும் புரியல அப்படின்றப்போ எனக்கு அவர் ரைட்டிங், அதுக்கப்புறம் அவர் பவுண்ட் கொடுத்து படிக்க சொன்னார். அந்த பவுண்ட் படிச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ இதை நம்ம எடுத்து ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த கதையை நான் எடுத்தது காரணம்.
ஆரகன் தலைப்பு மீனிங் என்ன? கீழே பேஜ் நம்பர் தொண்ணூத்தி ஆறு.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Arun kr. இந்த ஆரகன் படத்தோட ஃபிலிம் டைரக்டர். எல்லாத்துக்கும் ஒரு நான் முதல்ல ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த படத்தோட ஐடியாலஜியை நீங்கள் ரிவ்யூ போடுறீங்க, நிறையா பார்த்துருக்கேன். கண் இது வரைக்கும் எந்த ரிவ்யூலையும் படத்தோட கதையை சொன்னதில்லை. அதே மாதிரி இதோட ஐடியாலஜியை மட்டும் கொஞ்சம் கொஞ்ச நாள் காப்பாற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வரவங்க அந்த ட்விஸ்ட் அதுக்காக தான் வராங்க. ஸோ அதனால அந்த ஐடியாலஜியை மட்டும் கொஞ்சம் தம்ப்நெயிலில், ஏன்னா இப்போ நிறைய பேர் தம்ப்நெயிலே கூட ரிலீஸ் பண்ணுறாங்க, அந்த படத்தோட கதையை சொல்கிறாங்க. என்னன்னா கொஞ்சம் ஒரு மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் இந்த கதையை கொஞ்சம் காப்பாற்றி எடுத்துகிட்டு போகணும்னு நான் உங்ககிட்ட ரொம்ப தாழ்மையாக கேட்டு
இல்ல நான் இல்ல நாங்களும் நினைச்சாலும் அதை சொல்ல முடியாது, சரிங்களா? இப்ப Aaragan page number ninety six ஏன்
ஆ தொண்ணூற்றி ஆறு. ஆமாம். என்னன்னா ஆரகன் அதோட அர்த்தம், ஆரகன் அதோட அர்த்தம் என்னன்னா அதுல அது ஒரு ஒரு கல்வன், கபடன், அழிக்கக்கூடியவன், இந்த மாதிரியான பொருளும் அதுல இருக்கு.
அதே தான் நானும் கேட்டேன்.
பேஜ் நம்பர் நைன்டி சிக்ஸ் அப்படின்னா அவனோட தொண்ணூத்தி ஆறாவது பக்கம் தான் இந்த படம். அதுதான் பேஜ் நம்பர் நைன்.
தொண்ணூத்தாறு வயசு
மொத்தம் எத்தனை?
இளந்திரையன்லாம்
ஆகுதுன்றீங்களா?
அப்ப எத்தனை பக்கம் இருக்கு?
வச்சிருக்கணும்.
அது இதுக்கப்புறம் என்னன்னா, இந்த படம் நான் எழுதும் எழுதும் பொழுது இதை வந்து அடுத்தது பண்ணணுங்கிற மைண்ட் செட்லையும் அதுக்கான ஒரு சில அதாவது இதோட அடுத்த சீக்வல் அதையும் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் இந்த ப இந்த கதையை வந்து பண்ணது. ஸோ நீங்கள் இந்த படத்துல இப்போ பார்த்த எல்லாத்துக்கும் பின்புலம் வந்து இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. இப்போ பொதுவாக படம் எடுத்துட்டு அது ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தானே அடுத்தது அந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா, நான் இது படம் எழுதும் போதே அடுத்தது பண்ணணுங்கிற ஐடியா வந்து அதுவாக அமைஞ்சது. அது நான் வந்து அதை ரெடி பண்ணல, அதுவாக வந்து இந்த கடவுள் கொடுத்தது நான் நம்புகிறேன். அதனால தான் நீங்கள் இது இதில் நிறைய கேள்விகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே சில கேள்விகள் என்னால் வந்து பதில் சொல்ல முடியும். சிலது வந்து நான் அடுத்த இந்த படம் வந்து நல்ல வரவேற்பை நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக இதோட அடுத்த கண்டிப்பாக தொடர்ந்து இன்னொரு பாகம் வரும்.
டேரக்டர் ஹீரோ வந்து நல்ல ஒரு ஜிம் பாடி, ஃபைட் பண்ணுவார், டான்ஸ் பண்ணுவார், நல்ல லுக்கு அப்கமிங்ல இருக்காரு.
ஆமாம்,
இந்த கதையை வந்து நீங்க வந்து சொல்லும் போது அவர் ஃபீல் என்ன பண்ணாரு? படம் எடுத்து முடிச்சு படத்தை போடும் போது அவர் என்ன ஃபீல் பண்ணாரு?
படத்தை நான் இவருக்கு முதல்ல சொல்லும்போது என்னன்னா, இவருக்கு ஏன்னா எனக்கு கரெக்டாக வந்து கதை சொல்ல வராது, அதனால இவருக்கு வந்து நான் ஒழுங்காக நிறைய நரேட் பண்ணலை. அது எனக்கு எனக்கு அது எனக்கே தெரியும் அது எனக்கு வராதுங்கிறதுனால நான் கையிலே ஒரு பவுண்ட் எடுத்துகிட்டு போயிட்டேன். போயிட்டு இவர்கிட்ட கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பவுண்ட் வந்து நான் கொடுத்துட்டேன், இதை படிச்சிருங்க. நான் சொல்கிறப்ப சில விஷயங்கள் வந்து என்னால் கன்வே பண்ணியிருக்க முடியாது, அந்த சூழல் எப்படி வேணா இருந்திருக்கலாம், நீங்கள் படிச்சிருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் படிச்சுட்டு இமீடியட்டாக நாங்கள் அடுத்து போகிற மாதிரி இருந்தது. அடுத்த கேள்வி என்ன?
படமா பார்க்கும்போது படம் எடுத்து
ஆ படமாக பார்க்கும்போது இவர் இவர் மைக்கேல் அவர்கிட்ட எனக்கு பிடிச்சதுனால நான் எதா இருந்தாலும் அப்படியே சொல்லிடுவார் ஸ்பாட்லேயே, இல்லை இது கரெக்டாக இருக்குது இல்லைங்கிற மாதிரி. படம் பார்த்துட்டு இவர் சொன்னது என்னன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார். இவரே கொஞ்சம் எப்படின்னா இதை வந்து அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக என்னை கூட்டிகிட்டு போகும்னு நம்பு ரொம்ப நம்பினார்.
இல்ல அந்த பொம்மை முழுசா ஏரியிலே பருப்பு கிளீனா
சிட்டில வந்து
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
இப்போ நீங்க ஜமீன் கோட்டை படம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்துருக்கேன் சார்.
அதுல ஹீரோ வந்து கடைசியா வந்து அந்த ஹார்ட்டை உடைக்கிறதுக்கு முன்னாடி கிழவன் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த மாதிரி படத்தை வந்து இன்னும் ஸ்பீடு பண்ணாம ஏன் ஸ்லோ பண்ணிருக்கீங்க?
ஆ இதில் எனக்கு கொஞ்சம் ட்ராமா மாதிரி பண்ணணுங்கிறது எனக்கு பிடிக்கும் சார். அதனால தான் சார் நான் அது ஒரு ட்ராமா ஒரு ட்ராமாக்குள்ளேயே சில விஷயங்களை வச்சு பண்ணணுங்கிறதுனால தான் அந்த மாதிரி எடுத்துருக்கேன்.
இந்த சங்கிலி போட்டு ஒருத்தவங்க வச்சிருப்பீங்க, கடைசி வரையும் வச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்கள ஏன் வச்சிருக்கீங்கன்னு ஒரு இதுவும் இல்லை.
ஆமாம்.
அவங்க
இல்லை சார்,
ஏய் இருக்குது உள்ள
வேல்டு
இருக்குது சார். அதில் அது அது ஏன் அப்படிங்கிறது
இருக்குது இருக்குது பாருங்க.
ஆமாம் என்னன்னா இந்த படத்துல நீங்கள் கேட்குற
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த படத்துல நீங்க கேட்குற எல்லாத்துக்குமே படத்துக்குள்ளேயே பதில் இருக்கு. அது எப்படின்னா ஒரு ஒரு வார்த்தையிலே கடந்து கடந்து போகும், ஒரு சீன்லேயே கடந்து கடந்து போகும், சிலது ஒரு ஒரு சின்ன ஷார்ட்ஸ்குள்ளேயே கடந்து கடந்து போகும். ஸோ எல்லாத்துக்குமே படம் கேள்வி எல்லாத்துக்குமே அந்த ப பதில் வந்து அந்த படத்துக்குள்ளேயே இருக்கு.
சார், கலைராணியோட இளமையை காட்டவே இல்லையே, இவங்களை கழவியாக்கி காட்டிட்டீங்க.
நீங்க அந்த
ஆ அது நீங்க சாரி சார்.
அப்ப நீங்க வந்து அவங்கள இளமையாக்கி காட்டணும்ல.
அது ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க.
ஆனா அப்ப கண்டிப்பா போகணும். நான் அஞ்சு பார்ட் ஆறு பார்ட் போகணும்.
சரி, ஹீரோயின் பேச சொல்லுங்க.
ஆமா சார், இது ஆ ஓகே
அண்ணன் விருப்பப்பட்டு வாங்க.
தலைவா, அதுதான்.
என்னன்னா இதுதான் உங்களுக்கு வேண்டுகோள் என்னன்னா, படத்தை பத்தினா அந்த ஐடியாலஜி மட்டும் தயவு செஞ்சு உங்களுக்கு.
ஆனா இந்த இவங்க உருவம் மாறுது, இவங்க ட்ரெஸ் எப்படி அதே அளவெடுத்து அவங்களுக்கு உங்களுக்கு மாறுது.
அது அது பெரிய எனக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனே ஒரு ஆறு ஒரு ஆறு மாசம் கிட்ட இதான் சார் வேலை. அது எப்படி எல்லாத்தையும் மேட்ச் பண்ணணுங்கிறது.
ஆனா இல்ல, இது என்ன மேட்டர்னா, இப்போ அதுல பண்ண அவங்களுக்கு பண்ண இது எல்லாமே சேம் ஹைட்ல இருக்கிற மாதிரியான ஆட்கள் வச்சு தான் பண்ணுவோம். ஸோ இப்போ ஓல்ட் ஆகும்போது அவங்களுடைய ஓல்ட் ஆகும்போது அவங்களுடைய உடம்பு கம்மியாகும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான்.
எல்லாம் ஓகே.
போஸ்ட்மேனை தவிர்த்து பாக்கி எல்லாம் நீங்க தான்
ஹீரோக்கும் அந்த அம்மாக்கும் ட்ரெஸ்ஸிங் மட்டும் எப்படி சார் சூஸ் பண்ணீங்க?
ஆமா
எல்லாம் வேற மாதிரியே இருக்கு, புது புதுசா இருக்கு. எந்த ஊர்ல
இல்லை அது சார், அது நானே பர்சனலாக போய் அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணு, எந்த மாதிரியெல்லாம் வந்து அதுக்கும் ஒரு கதை இருக்குது சார். ஏன் வந்து அந்த மாதிரி பேட்டர்னில் வந்து காஸ்டியூம் இருக்குங்கிறதுக்கும் அது சைக்கலாஜிக்கலாக ஒரு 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 காரணம் இருக்குது சார் அதில். அதனால இது நானே போய் பர்சனலாக அந்த ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணதான் சார்.
அது கதையில சொல்லியிருக்கீங்களா அது நீங்க படத்துல?
நானும் காஸ்டியூம் ஆ அது சில சில எல்லாத்தையும் படத்தில் சொல்ல முடியாது சார். அது வந்து ஒரு காரணம் இருக்குது, படத்துக்குள்ளேயே அதுக்கு பதில் இருக்குது. அதுக்கு எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த முதல் இருபது நிமிஷத்துக்குள்ளேயே அந்த பதில் வந்துடும். அது திருப்பி பார்க்கும்போது கூட உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். ஏன்னா முதல் தடவை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மொத ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மறந்துடும் படம். நீங்கள் மறுபடியும் ரெண்டாவது தடவை பார்க்கும்போது எல்லாமே கனெக்ட் ஆகும். இதுக்கு தான் இது வந்துச்சோ, இதுக்கு தான் இது வந்துச்சோ அப்படின்னு.
டுவெல் பி மாதிரியா?
ஆ அது பெரிய
சார். இந்த ஆரகன்கிற பேருக்கு போல இளந்திரை என்ன வச்சிருந்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சிருக்கும்ல
அது என்னன்னா அது என்னன்னா அது டைட்டில்லையே வந்து கதை தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நிறைய பேர் வர முடியும்.
ஆனா முத முதல் லுங்கிக்கு மேட்சா சட்டை போட்டது இந்த படத்துல தான் இருக்கு.
நீங்க
வணக்கம், நான் kavipriya. வணக்கம், நான் kavipriya.
வந்துட்டு சார்.
ஆரகன் மூவில நான் தான் ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்கேன். நான் பேசிக்காக ஸ்ரீலங்கன். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இந்தியன் சினிமாவில் என்னோட முதல் படம், திரைப்படம் இது. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
முதல் படத்துலயே உங்களை வயசான ஒரு கேரக்டரா காட்டுறாங்களே, அது எப்படி படம் பார்த்து படம் பார்த்தல ஃபுல்லா?
என்ன கதையை நீங்க அப்படியே சொன்னீங்களே, பயமா இருக்கு. இல்ல வேற ஏதாவது கேள்வி?
டிரெக்டர் சார் வந்து கதையை வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களையும் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, உங்ககிட்டயும் கேட்டிருக்காரு. அதனால நான் கதை சம்மந்தமா எதுவுமே சொல்ல, கதையை லீக் பண்ற மாதிரி நான் எதுவுமே பதில் சொல்லல.
இல்ல அவர் க- அவர் கதை சொல்றது அவங்க புரிஞ்சது அவங்களுக்கு?
ஆ எனக்கு புரிஞ்சுது, ஓரளவு புரிஞ்சுது. பட் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் மாதிரி ரிஹர்சல் போச்சு என் கூட.
ஓகே, படம்
மேடம். அதே மாதிரி பெண்கள் பொதுவாக இளமையா இருக்கிறத தான் விரும்புவாங்க. உங்களை கிழவியா காட்ட போறாங்க அப்படின்னப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
என்ன வேற ஏதாவது?
ஆனா
இல்ல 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 ரிவீல்
வேணாமா?
இல்ல இல்ல
பண்ணல, கடைசி லாஸ்ட்
ரிவீல் இல்லை. ஏன் ஏங்க இதெல்லாம் இருந்தா தான் பெப்பு
இல்ல இப்போ ஸ்கிரிப்ட்.
எல்லா ஹீரோவும் ஹீரோவுமே வயசான.
வர வைக்கும்.
அண்ணா ஒண்ணு இல்லைண்ணே, ஒரு ரெண்டு இன்னைக்கு ரெண்டே ரெண்டு நாள்ண்ணே, இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா அதான் முதலே சொன்ன மாதிரிதான் எந்த பக்கம் வெள்ளுன்னு நினைச்சுதான்
நான் புள்ள இதை சொல்லுங்க தலைவா. வெள்ளிக்கிழமை பப்ளிக் ரிவ்யூல எல்லாத்தையும் சொல்லிட்டு வாங்க தலைவா. நாங்க வேணா ரிவ்யூல கவுண்ட் பண்ணலாம்.
அதுதான் அந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் நிறுத்தினா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஓகே, வேணாம்.
Okay.